ஹாய் ஹலோ, Tamil Nadu அரசு ஒரு புதிய துறையிலேருந்து வந்திருக்கக்கூடிய ஜாப் ரெக்ரூட்மெண்ட் பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா ஸ்டேஷ்னரி அண்ட் பிரிண்டிங் இந்த டிபார்ட்மெண்ட்லேருந்து தான் ரெக்ரூட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அப்ளை வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடியே அப்டேட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற டீட்டெயில் மட்டும்தான் சொல்லியிருக்கோம். வீடியோ ரொம்ப லென்த்தாக இருந்தது அப்படிங்கிறதுனால பார்ட் டூவாக நான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ட் ஒன் வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ போய் ஃபஸ்ட்டு பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதை பார்த்துட்டு நீங்கள் இந்த வீடியோ பாருங்கள். அந்த வீடியோவோட கண்டினியூட்டி தான் இந்த வீடியோ. ஸோ அதை பார்த்தீங்கன்னா தான் உங்களுக்கு இந்த வீடியோ புரியும். இந்த வீடியோவில் இதற்கான குவாலிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் பற்றி நம்ம ப்ரீஃபாக பார்க்கலாம். என்னென்ன கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தோன்னா junior mechanic, junior electrician, machine technician, அதே மாதிரி பார்த்தோன்னா டைம் கீப்பர், இந்த மாதிரி ஒரு அஞ்சு கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. எங்கேருந்து இந்த ரெக்ரூட்மெண்ட் வந்திருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஆல்ரெடி சொன்ன மாதிரி stationery and printing department. So இந்த ஆஃபீஸ் பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்குது. இவங்களோட பிரான்ச்சஸ் அப்படின்னு பார்த்தோன்னா சென்னை, மதுரை, திருச்சி, புதுக்கோட்டை, சேலம் அண்ட் விருத்தாச்சலம். ஸோ இந்த டிஸ்ட்ரிக்ட்லலாம் இவங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. கண்டிப்பாக பார்த்தோன்னா ஒரு பர்மனன்ட் கவர்மெண்ட் ஜாப் தான். So temporary job, contract job அந்த மாதிரிலாம் கிடையாது. எல்லாருமே பர்மனெண்ட்டாக நீங்கள் ஒர்க் பண்ணலாம். ஓகே, குவாலிஃபிகேஷன் என்ன ப்ரோ அப்படின்னு பார்த்தோன்னா நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க. நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி இதில் நீங்கள் எல்லாருமே அப்ளை பண்ணுற மாதிரியான ஜாப் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, டைம் கீப்பர் கிரேட் டூ. இந்த வேகன்சிக்கு பத்தாம் வகுப்பு பாஸ் பண்ண எல்லாருமே அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு தான் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அப்படிங்கிற அப்ளை வீடியோ நான் ஆல்ரெடி அப்டேட் பண்ணியிருக்கேன். ஸோ பார்ட் ஒன் வீடியோ பாருங்கள். அதில் நீங்கள் இந்த வேலைக்கு எப்படி அப்ளை பண்ணணுங்கிற ஃபுல் டீட்டெயில் சொல்லியிருக்கேன். இதோட குவாலிஃபிகேஷன் பார்த்தோன்னா நம்ம மினிமம் டென்த்து படிச்சிருந்தாலே போதும். அதை தாண்டி டென்த்து, டுவெல்த்து, டிகிரி, டிப்ளமோ இந்த மாதிரி நீங்கள் என்ன வேணாலும் படிச்சிருக்கலாம். சேலரி வைஸாக பார்த்தோன்னா பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து அறுபத்தி ஏழாயிரம் ரூபா வரைக்கும் சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக ஓரளவுக்கு நல்ல சேலரி தான். இந்த பதினெட்டாயிரத்தி இரநூறு அப்படிங்கிறது பேசிக் பே மட்டும்தான். கண்டிப்பாக இதில் நம்மளுடைய ஸ்டேட் கவர்மெண்ட் அலவன்சஸ் எல்லாமே ஆட் பண்ணோன்னா நியர்பை ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் கிட்ட வரும். ஓரளவுக்கு நல்ல சேலரி தான். அடுத்த போஸ்டிங் பார்த்தோன்னா special language D T P desktop publisher அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. இதற்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னு பார்த்தோன்னா பிசிஏ அல்லது பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி பார்த்தோன்னா higher grade Tamil and English டைப்ரைட்டிங்கில் higher great complete பண்ணியிருக்கணும். டிடிபி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சர்டிஃபிகேட்டும் கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்த போஸ்டிங் பார்த்தோன்னா ஜூனியர் மெக்கானிக் கேட்டகரியில் வேகன்சி கொடுத்துருக்காங்க. சேலரி பாருங்கள், பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து எழுபத்தோராயிரம் வரையும் சொல்லியிருக்காங்க. இதற்கு என்ன குவாலிஃபிகேஷன் அப்படின்னா டென்த்து கம்ப்ளீட் பண்ணிவிட்டு ஐடிஐ முடிச்சிருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஐடிஐ பார்த்தோன்னா எம்எம்டி அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த கோர்ஸ் பண்ணியிருக்கலாம். இல்லைனா மெக்கட்ரானிக்ஸு, எலக்ட்ரீஷியன் இந்த மாதிரி ஏதாவது ஒரு கோர்ஸ் பண்ணியிருந்தால் நீங்கள் இந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பாருங்கள், அதே மாதிரி ஜூனியர் எலக்ட்ரீஷியன் கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. இதுவும் பாருங்கள் டென்த்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அதே மாதிரி என்டிசி நேஷனல் ட்ரேட் சர்டிஃபிகேட்டு எந்த ட்ரேடில் அப்படின்னு பார்த்தோன்னா எலக்ட்ரீஷியன் கேட்டகரியில் நீங்கள் ஐடிஐ கம்ப்ளீட் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி பார்த்தோன்னா அடுத்தது மெஷின் டெக்னீஷியனும் கொடுத்துருக்காங்க. ஸோ டிப்ளமோ பிரிண்டிங் டெக்னாலஜி படித்தவங்க அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இல்லை ஐடிஐ பிரிண்டிங் டெக்னாலஜி பண்ணவங்களும் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ ஐடிஐ பண்ணியிருந்தால் உங்களுக்கு த்ரீ இயர்ஸ் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். அதே மாதிரி டிப்ளமோ படிச்சிருந்தீங்கன்னா ஒன் இயர் ஒர்க் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் போதும், நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணிக்கலாம்.
ஸோ அடுத்ததாக நம்ம முக்கியமாக பார்க்க வேண்டியது ஏஜ் லிமிட்டு. எத்தனை வயசு வரைக்கும் நம்ம அப்ளை பண்ணலாம் அப்படிங்கிறத ப்ரீஃபாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். எஸ்சி எஸ்டிஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு வயது வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுக்கு பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி ஏழு வயதுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி எம்பிசி பிசி கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலு வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். ஓசி ஜென்ரல் கேட்டகரி பார்த்தோன்னா பதினெட்டு வயதுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயதுக்குள்ளே இருக்கிறவங்க அப்ளை பண்ண முடியும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுவே நீங்கள் மாற்றுத்திறனாளிகளாக இருந்தால் கண்டிப்பாக நீங்கள் நாற்பத்தி ரெண்டு வயது வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். எப்படி ப்ரோ அப்ளை பண்ணுறது அப்படின்னு பார்த்தோன்னா, ஸோ இதுதான் அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்மு. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் எப்படி ஃபில்லப் பண்ணணும் அப்படிங்கிற வீடியோ ஆல்ரெடி நான் பார்ட் ஒனில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். எல்லாம் ஓகே ப்ரோ, செலெக்ஷன் எப்படி பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, நம்மளுடைய அப்ளிகேஷனை அவங்க ரிசீவ் பண்ணிவிட்டு ஸோ ஒன் மந்த் கழித்து பார்த்தோன்னா அதற்கான இன்டர்வியூ லெட்டரை நமக்கு சென்ட் பண்ணுவாங்க. நம்மளுடைய போஸ்டல் அட்ரஸ்க்கு இன்டர்வியூ லெட்டரை சென்ட் பண்ணுவாங்க. ஸோ அதில் நம்ம எங்கே இன்டர்வியூ அட்டன் பண்ணணும், என்னென்ன சர்டிஃபிகேட் இருக்குது அப்படிங்கிற டீட்டெயில் சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி சொன்ன மாதிரி விருப்பமும் தகுதியும் இருக்கிறவங்க முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே அப்ளை பண்ணுங்கள். இந்த ஜாபுக்கு அப்ளை பண்ணுறதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள், நான் ரிப்ளை பண்ணுறேன். மறக்காமல் இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.